ஐயம் செய்யும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வா வா. ஓம் நம சிவாயா. சுக்கிராச்சாரியார் சூரபத்மனுக்கு அறிவுரை சொல்லிக் கொண்டு வருகிறார். ஏற்கனவே நல்வினை தீவினை ஆகிய இரு தீவினைகளால் அடையப்படும் பயன் மறுபிறப்பு அடைந்தால் அன்றோ பெறப்படும், அது பொய் அப்படின்னு சொல்லி பொய்யிலே பிறப்பது உண்மையாகுமா அப்படின்லாம் சொல்லி தவறான ஒரு பாதைக்கு அழைத்து செல்கிறார். இப்போ சொல்றார், தொடர்ந்து சொல்லி வருகிறார். முறைமை உடையதாகிய இந்த தன்மைகள் எல்லாம் பிறர் அறிந்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த சமயத்திலே நாம் அடைந்துள்ள சிறப்புகள் அனைத்தையும் பெற்றிருக்க வேண்டும். அவர்களிடையே நல்லறிவு இருந்தால் இவை யாவும் உண்மை உடையனவாகும் என்று சொல்லி, அதனால இதெல்லாம் வந்து தெரிந்திருக்கின்ற மற்றவர்களெல்லாம் தெரிந்து கொண்டிருந்தால் நான் பெற்றுள்ள சிறப்புகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பெறவில்லையே ஏன் என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்புகிறார். தன்னையே உதாரணப்படுத்தி சிலரை சிறுமைத்தன்மை உடையவர் என்றும் சிலரை மேன்மையினுடையவர் என்றும் நினைப்பது சிறப்பா சொல்லு. மனுஷன்ல அவன் சின்னவன், இவன் பெருமை தன்மை மேன்மையானவன் சொல்றதெல்லாம் நியாயமா? முடிவில் சீவான்மா ஜீவன்மாக்கள் அனைவரும் ஒன்றே என்று அறித வேண்டும். ஜீவன் எல்லாம் ஒன்றுதான், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மேன்மையும் தாழ்ந்தவன் கிடையாது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றார். சிறியர் என்றும் சிலரை சிலரை மேல் நெறியர் என்றும் நினைவது நீர்மையோ, இறுதியில் உயிர் யாவும் ஒன்றே எனா. இறுதியில கடைசியில உயிரெல்லாம் ஒன்னா தானே போகுது, அதை போய் ஏன் ஒருத்தரை மேன்மைன்னு சொல்றேன், ஒருத்தர் வந்து சிறியவர்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அறிதல் வேண்டும், அது உண்மையதாகுமே, அதுதான் உண்மை, அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தவறான பாதைக்கு சூரபத்மனை அழைத்துச் செல்கிறார் கருத்துக்களை சொல்லி. இப்ப சொன்னதெல்லாம் உண்மை என்று வேத சாத்திரங்களை கற்றுணர்ந்தவர்கள் சொல்லுகிற உண்மையான பொருளாகும். எனவே உங்களுக்கு வேண்டிய வளமை, பழமையான வழக்கம் மற்றவற்றையும் மனத்தெளிவுடன் நீ கேட்கணும் அப்படின்னு சுக்கிராச்சாரியார் சொல்றார். உண்மையே இவை ஓதியினார் உணர் நுண்மையாம் இனி உங்களுக்கு ஆகிய வன்மையும் தொல் வழக்கமும் மற்றவும் திண்மையோடு உரை செய்திட கேட்டினி என்று சொல்லுகிறார் சுக்கிராச்சாரியார். அதனால இதெல்லாம் தான் வந்து வேதம் அறிந்தவர்கள் தான் சொல்லுவார்கள், இதெல்லாம் உண்மை. அதனால உயிர்கள் தான் ஒன்றே தவிர அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் ஒன்றும் கிடையாது, மேன்மையானவன் தாழ்ந்தவன்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றார். தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். தேவர்களை காட்டிலும் திருமால் முதலான தேவர்களை காட்டிலும் பெருமையுடையதாகிய அரசனது இயல்பும் வெற்றியும் ஆணையிடும் அதிகாரமும் அழிதலில்லாத பெருஞ்செல்வமும் இப்போது உன்கிட்ட வந்தது. உன்கிட்ட வந்து தேவர்களை விட அதிகமான செல்வாக்கு வந்திருக்கிறது, செல்வம் வந்திருக்கிறது. திருமால் முதலானவர்களை காட்டிலும் நல்ல செல்வம் வந்திருக்கிறது. அரசனது இயல்பு, வெற்றி, அறிவு, ஆணையிடும் அதிகாரம் எல்லாமே உன்கிட்ட இருக்குது. அழிவு இல்லாத பெருஞ்செல்வம் உன்னிடத்திலே இருக்கிறது என்று அவனுக்கு ஒரு ஆணவத்தை ஊட்டுகிறார். தேவர் தம்மினும் சீதரன் ஆதியோர் ஏவர் தம்மினும் ஏற்றமுது ஆகிய கோ இயற்கையும் கொற்றமும் ஆணையும் ஓவில் செல்வமும் உன்னிடை உற்றவே என்று சொல்கிறார். நீ பெற்றுள்ள இந்த ஒப்பற்ற சிறப்பினை நினைந்து உன்னையே கடவுள் என்று தெளிவாக நீ தெரிந்து கொள். அதனால நீ செல்வம் பெற்றிருந்தால் நீ தான் சாமி அப்படின்னு நீயே தெரிஞ்சுக்கோ. பிரம்மன் முதலாக உள்ள தேவர்களிடம் அன்பு கொள்ளாதே, அவர்கள் மேன்முடையவர்கள் என்று அவர்களை வணங்காதே. தேவர்கள் உங்கள் அசுர குலத்தின் பகைவர்கள், அவர்களையும் அவர்களின் செல்வங்களையும் நீ அழிக்கணும் அப்படின்னு ஒரு தப்பான கருத்து சொல்றார்.
உற்றதோர் மேன்மை நாடி உன்னை நீ பிரமம் என்றே தெற்றென தெளிதி. மற்ற திசைமுகன் முதல்வர் தம்மை பற்றலை மேலோர் என்று பணியிலை இமையோர் உங்கள் செற்றலர் அவரை வல்லே செருமதி திருவும் சிந்தி என்று சொல்லிவிட்டார். இப்போ அவனுக்கு ஏறி போச்சு. இந்திரன் என்பவன் தேவர்களின் அரசன். அவனே முற்காலத்துல அளவு கடந்த அசுரர்களின் உயிரை பறித்தவன். அவன் மேலும் ஈடேறாம இருக்கணும். அதனால விரைவில் அவனை பிடித்து வலிமையான சங்கிலினால பிணித்து சிறையில் அடை அப்படின்னு சுக்கிராச்சாரியார் சொல்லிவிட்டார். இந்திரன் என்போன் வானோர்க்கு இறையவன். அவனே நென்னல் அந்தமில் அவுணர் தங்கள் ஆறுயிர் கொண்டான். அண்ணான் உய்ந்தனன் போகா வண்ணம் ஒல்லையில் அவனை பற்றி மைந்துரு நிகழம் சேர்த்தி வன் சிறை புரிதி மாதோ என்று சொல்லிவிட்டார். ஜெயில அடைங்க அந்த இந்திரனை, ஏன்னா அவனை எதிரி நமக்கு அப்படின்னு சொல்லிட்டான். இந்திரனை சிறையில் அடைத்து அவனுக்கு செய்ய வேண்டிய தீமை தரும் செயல்கள் பலவற்றையும் செய் என்று சொல்லுகிறார். வேதங்களை சொல்லும் முனிவர்களையும் தேவர்களையும் திசைக்காவலர்களையும் நாள்தோறும் பணிவிடை செய்ய சொல். யாரார? வேதங்களை சொல்ற முனிவர்கள், தேவர்கள், திசைக்காவலர்கள் எல்லோரையும் உனக்கு பணிவிடை செய்ய சொல்லுவான்றான். அவர்கள் வாழ்ந்து வரும் உலகங்கள் அனைத்தையும் அசுரர்களுக்குரியதாக்கி, அது எல்லாத்தையும் அசுரர்களுக்கு உரியதாக்கி கொடுப்பான்னு சொல்றான். சிறையினை இழைத்து செய்யும் தீயன பலவும் செய்து மறைப்புகழ் முனிவர் தம்மை வானவர் தம்மை திக்கின் இறையவர் தம்மை நாளும் ஏவல் கொண்டு இடுதி அன்னார் உரைதொரு பதங்கள் எல்லாம் உதவுபதி அவனுக்கு அம்மா என்று சொல்கிறார். கொலை, களவு, காமம் என குறிப்பிடப்படும் கொடுமையான செயல்கள் எல்லாம் நிலைத்த பேருடையவை. கெட்டதெல்லாம் நிலைத்த பேருடைய தப்பான ஒரு தகவலை சொல்றார் சுக்கிராச்சாரியார். கொலை, களவு, காமம் இது இந்த கொடுமையான செயல்கள் எல்லாம் நிலையான பேருடையவை என்று செய். அவற்றால் உனக்கு இனிமேல் வரும் தீங்கு எதுவும் இல்லை. ஆனால் உனக்கு எந்த தீங்கும் வராது, கவலைப்படாத. அவற்றையெல்லாம் நீ செய்து முடிப்பாய் என்றால் அரசனாகிய உனக்கு விரும்புவன எல்லாம் உலகிலே ஒருங்கே வந்து சேரும் என்று ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டார். கொலையோடு களவு, காமம், குறித்திடும் வஞ்சம் எல்லாம் நிலை என புரிதி அற்றால் நினக்கு மேல் வரும் தீது இல்லை. அவை செய்திடாயேல் இறைவ நீ விரும்பிற்று எல்லாம் உலகிடை ஒருங்கு நன்னா உனக்கு எவர் வெறும் நீரா, உன்னை எதிர்த்து யாரும் வரமாட்டான், இதை செஞ்சிருப்பா அப்படின்னு கொலை, களவு, காமம் இதெல்லாம் வந்து நீ பற்றி கவலைப்படாதேன்னு ஒரு தப்பான கருத்தை சொல்லிட்டார். வளமையான துளசி மாலையை அணிந்து திருமாலாகிய இடப வாகனத்திலிருந்து சிவபெருமான் உனக்கு அளித்த ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் படைகளுடன் இப்போதே சென்று அந்த இடங்களை எல்லாம் பலமுறையும் பார்த்து அங்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அரசியல் பணிகளை செய்து எட்டு திசைகளில் உள்ளவர்களும் புகழ்ந்து கூற மீண்டும் இங்கே வந்து அரசு புரி என்று சுக்கிராச்சாரியார் உபதேசம் செய்தார். வன்துழாய் நிலைச்சும் சென்னி மால்விடை பாகம் தந்த அண்டம் ஆயிரம் மேல் எட்டும் அணிகமுடு இன்னே ஏகி கண்டு கண்டு அவன் நீ செய்யும் கடன்முறை இறைமை ஆற்றி என் திசை புகழ மீண்டே ஈண்டு வீட்டு இருத்தி என்றான் என்று சொல்லி சுக்கிராச்சாரியார் ஒரு தவறான உபதேசத்தை நம்முடைய அசுரர்கள் தலைவன் சூரபத்மனுக்கு உபதேசம் செய்து விட்டார் என்பதை நினைத்து இந்த அளவில் இதை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா செங்கல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.